Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ அரசு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு லேப்டாப் வழங்குகிற திட்டத்தை துவக்கி வைக்க உள்ளார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த விழா துவங்கப்பட உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரி மற்றும் மருத்துவக் கல்லூரி ஆகியவற்றிலே படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு லேப்டாப் வழங்குகிற திட்டம் இன்று முதல் துவக்கப்படுகிறது.
நேற்றுக்கு புதுக்கோட்டையில் அமித்ஷா பேசும்போது எந்த எப்ப வேலைப்பட்டாவது திமுகவை வீழ்த்துவது எங்களுடைய லட்சியம், அடுத்த இலக்கு எங்களுடைய இலக்கு வந்து தமிழகம் மற்றும் மேற்கு வங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, கூட்டணி வச்சிருக்காரு.
அமித்ஷா மேடைக்கு வர்றதுக்கு ஏன் காலதாமதம் ஆனுச்சு? ஆளே வரல. இதில் ஒன்றுமே இது ஒன்று போதும். அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டிலே இடமில்லை. குஜராத் பருப்பு தமிழ்நாட்டில் வேகாது.
அவர் தமிழகத்துல என்ன சொல்றாருன்னா, அவர் பிஜேபி பிஜேபி சார்பாக கூட்டம் நடத்தணுமே என்று அதிமுக கூட்டணி கிடையாது, கூட்டணி கூட்டணி கூட்டம் கிடையாது அப்படின்னு
அப்ப பிஜேபிக்கு ஆள் இல்லை, அதை ஒப்புத்துக்கிட்டா சரி.
இல்ல கூட்டணிக்கு ஆள் இது பிஜேபி கூட்டணி சார்பாக இந்த கூட்டம் நடக்கல, பாஜக சார்பாக கூட்டம் நடக்கல, அதிமுக நிர்வாகிகள் வரல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
முதலில் அறிவித்தது எல்லாரும் கலந்துக்குவாங்கன்னு தான். ஆனால் அதற்குள் ஒத்த கருத்துக்கள் வராத காரணத்தால் எல்லோரும் கலந்து கொள்ளவில்லை. அதுதான் உண்மை. எனவே அமித்ஷா நினைப்பது தமிழ்நாட்டில் அவர்கள் கூட்டணிக்குள்ளேயும் நடக்காது, வெளியேயும் நடக்காது.
இந்தியாவிலே அதிக ஊழல் நடந்த மாநிலமா தமிழ்நாடு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதை டெல்லியில இருந்துகிட்டு அமித்ஷா சொல்றதுதான் ரொம்ப ஆச்சரியம். ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றம் வருகின்ற பொழுது என்னென்ன ஊழல்கள் நடந்திருக்கின்றன என்பது உலகத்துக்கு வெளிச்சமாக தெரியப்படும்.
சார், எடப்பாடி பழனிசாமி வந்து
அண்ணாமலை பேசும்போது ரேஷன் கார்டுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இந்த ஆட்சியில் வந்து ஆறு ஐந்து ஆண்டுகள் வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க ரேஷன் பொங்கலுக்கு. அதே ஒரு ரேஷன் கார்டுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கணக்கு வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கணக்கு, ரெண்டு லட்சம் ரூபாய் இப்போ வந்து இந்த நாலு வருஷத்துல ஒரு ரேஷன் கார்டுக்கு இது சுமையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு
இல்லைங்க, ரேஷன் கார்டுக்கு இன்றைக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். இதுவரை தமிழ்நாடு வரலாற்றிலே ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல் கொடுக்கப்படவில்லை. முதல் முறையாக இந்தியாவிலேயே மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்குகிற ஒரே அரசு எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய அரசு.
இருபத்தி மூணுல ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்.
வர்றதால இந்த மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதை வச்சு ஓட்டு வாங்கி வாங்க பாக்குறாங்க. நாலு வருஷமா என்ன பண்ணாங்க?
சார், ஒன்னே ஒன்று, மூவாயிரம் ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறீங்களா?
இந்த கேள்வி கேட்கிறாங்க. அது பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் கொடுக்கலையே.
ஆ, அப்புறம் என்ன?
இது மக்களை கவர்ந்து சொல்றாங்க.
எங்களுடைய திட்டங்களை வைத்துத்தான் மக்கள் ஓட்டு போடுவார்கள். எங்களுடைய திட்டங்கள் மக்களை சென்றடைந்து விட்டன. இன்றைக்கு அனைத்து தரப்பும் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். இதை தவிர வேறு யாரும் கிடையாது.
சார் எடப்பாடி சார் எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக ஆட்சி அமைக்குங்கிறாரு. நேற்று அமித்ஷா பேசும்போது கூட தேசிய முற்போக்கு கூட்டணி வந்து ஆட்சி அமைக்குங்கிறாரு.
அது அவங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து சண்டை, அதை பற்றி எங்களுக்கு என்ன கவலை? அது உள்நாட்டு யுத்தம், அவங்களே அடிச்சுக்கிட்டு போகட்டும், எங்களை பற்றி கவலை இல்லை. எங்கள் வெற்றி தெளிவாக உள்ளது, நாங்கள் தைரியமாக இருக்கிறோம். எனவே நாங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
பழைய
சார் பீகார்
எங்களுக்கு அடுத்தது யார் என்பதுதான் அவர்களுக்குள்ளே போட்டி.
சார் பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களால் மண்ணை கவ வச்சிருக்கோம். அதே போல தமிழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மண்ணை கவ வைப்போம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா பேசுறாரு.
இங்கே நாங்கள் அமித்ஷாவை மன்னிக்க வைப்போம்.
பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு வந்து இப்போ பல பேர் அரசு ஊழியர்கள்லாம் மாற்று கருத்து தெரிவிச்சிருக்காங்க. எதிர்மறையான கருத்துக்கள் நிறைய இருக்கு.
இல்லை, எதிர்மறையான கருத்துக்களே கிடையாது. ரெண்டாயிரத்தி மூணிலே அன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த திட்டம் கொண்டு நிறுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அரசு ஊழியர்கள் அனைத்து தரப்பிலும் மகிழ்ச்சியோடு வரவேற்று ஏற்றுக்கொண்டிருக்கிற திட்டம்தான். அரசின் நிதிநிலை மிக மோசமாக இருக்கிறதே, நமக்கு தருவார்களா தரமாட்டார்களா என்று இருந்த நிலையிலே அவர்களுக்கெல்லாம் அவர்கள் எதிர்பார்க்காத வகையிலே இன்றைக்கு ஓய்வூதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பது அனைத்து அரசு ஊழியர்களுடைய வயிற்றிலே இன்றைக்கு இது பால் காய்ச்சியதை போல் இருக்கிறது.
இந்த மறுநாள் மாற்று
சார் தொண்ணூறு நாட்கள் சார் தொண்ணூறு நாட்கள்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டே தீரும் அண்ணாமலை பேசியிருக்காரு. தொண்ணூறு நாட்கள் ஆட்சி மாற்றம் ஏற்படும், அதுக்கு
எந்த தொண்ணூறு நாள்னு பார்ப்போங்க, நாற்பதா ஐம்பதா அறுபதான்னு. இது என்ன அண்ணாமலை என்னைக்கு வேணாலும் சொல்லிட்டு தான் இருப்பார், மாற்றம் மாற்றம்னு. மாற்றமெல்லாம் அவர்களுக்கு ஏமாற்றத்தை தான் தரும்.
உதயநிதி ஸ்டாலின் ஒருபோதும் முதலமைச்சராக விட மாட்டோம்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு.
சார், நாங்கள் இப்போ வந்து தலைவர் தளபதி தான் முதலமைச்சர்னு சொல்கிறோம், உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் தான் சொல்கிறோம். நாங்கள் எந்த இடத்துலையும் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் வாக்களியுங்கள் என்று கேட்கவில்லை. தலைவர் தளபதியினுடைய ஆட்சி தொடர, திராவிட மாடல் ஆட்சி பார்ட் டூ தொடர, தலைவர் தளபதியினுடைய கரங்களை வலுப்படுத்த எங்களுக்கு உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கிறோமே தவிர உதயநிதி ஸ்டாலினை இப்பொழுது நாங்கள் முன்னிறுத்தவில்லை. இந்த தேர்தல் பணிக்காக இன்றைக்கு அவர் சுழன்று பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த இயக்கத்தினுடைய அனைத்து தொண்டர்களும் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு இளம் தலைவராக அவர் இருக்கிறார். எதிர்காலத்தில் அவர் இந்த கட்சிக்கு தலைவராக வருவார்.
உள்துறை அமைச்சராக இருந்து நேற்று பேசும்போது அதிமுக அமை திமுக அமைச்சர்கள் வந்து தற்போது வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி கொண்டிருக்கிறார் வெள்ளையாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்த உள்துறை அமைச்சர்
நாங்கள் எங்கேயும் வெளில பெயிண்ட் வாங்கி அடிக்கலை.
கரூர் சம்பவத்தை
ஆ?
உயிரிழப்பிற்கு செந்தில் பாலாஜி தான் காரணம் சொல்லியிருக்காரு.
அது வந்து அமித்ஷாவினுடைய கண்டுபிடிப்பு. ஏன்னா அவர் என்ன சொல்றார்,
நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
நயினார் நாகேந்திரனுடைய கண்டுபிடிப்பு. கடைசியாக ஏதாச்சும் ஒரு பழியை தூக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது போடலாம்னு நினைக்கிறாங்க. எந்த பழியும் எங்கள் மீது போட முடியாது. செந்தில் பாலாஜி அந்த இடத்துல இல்லை. சம்பவம் நடந்த பிறகு அந்த மாவட்ட செயலாளர், அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தன் தொகுதி மக்கள் பாதிக்கப்பட்டதாலே மருத்துவமனைக்கு வந்து உடனடி சிகிச்சையில் அவர் ஈடுபட்டார்.
சார், தமிழ்நாட்டுக்கு பதினோரு லட்சம் கோடிக்கு மேல நிதி ஒதுக்கியிருக்கோம். ஆனா அவங்க நிதியை தரலன்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டு சீமான்
சார், பதினோரு லட்சம் வர வேண்டியதுதான் வந்திருக்கு, கூடுதலா வரல. மற்றவங்களுக்கு கூடுதலா கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு கூடுதலாக தரவில்லை, நியாயமாக தரவில்லை. அதாவது எப்படின்னா ரேஷியோ வந்து எங்களுடைய ரேஷியோ குறைவு.
காங்கிரஸ் கவர்மெண்ட் கொடுத்ததை ஒப்பிடும்போது நாங்க அதிகமா கொடுத்துருக்கோம் அப்படின்னு புள்ளி விவரம் காட்டுறாரு சார்.
சார், காங்கிரஸ் ஆட்சியினுடைய ஆண்டு வருமானம் என்ன? இன்றைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆண்டு வருமானம் என்ன? ஜிஎஸ்டிலே நீங்க கோடிக்கணக்குக்கு போயிட்டாங்க. அன்றைக்கு அப்படியெல்லாம் வருமானம் கிடையாது. அதிலேயே அன்றைக்கு சிறந்த நிதி பங்களிப்பை காங்கிரஸ் ஆட்சியிலே யூபிஏ ஒன் தந்தது, யூபிஏ டூ தந்தது.
தமிழகத்துல அரசு ஊழியர்களாக சரி, ஆசிரியர்களாக சரி, போராடுவதற்கான உரிமை கிடையாது. அப்படி போராடு அதே தமிழாளி தான் போகிறார்கள். இது வந்து வினோதமான ஆட்சியா இருக்கு.
என்னது, என்ன சொல்றீங்கன்னு
போராடுவதற்கு உரிமை இல்லாத அரசா.
சார்? எல்லாருக்கும் போராட்டம் நடத்துறதுக்கு உரிமை இருக்கு. அரசு ஊழியர்கள், ஜாக்டோ ஜியோ ஊழியர்கள் போராட்டம் நடத்தினார்கள். ஆறாம் தேதி போராட்டம் அறிவித்தார்கள். அதற்குள் தீர்வு காணப்பட்டு விட்டது. அவ்வளவுதான். யாரை போராட வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம்? போராட ஒழுங்காக அனுமதி கேட்டால் அவர்களுக்கெல்லாம் போராட அனுமதி கொடுக்கிறோம். அதில் தவறுகள் இருந்தால் நடவடிக்கை எடுக்கிறோம்.
திமுக கூட்டணியில் சார், திமுக கூட்டணியில் குழப்பம்னு நான் சொன்னேன்.
பல தலைவர்கள், பாஜக தலைவர்கள் பேசும்போது
இது வந்து இப்ப வெட்ட வெளிச்சமாயிருக்கு. காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற முயற்சி பண்ணி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
சார், எடப்பாடி பகல் கனவு கண்டுகிட்டே இருப்பார். இன்னைக்கு எடப்பாடியே பா பாஜகவே முதலமைச்சர்னு ஒத்துக்கிறார். அப்புறம் எப்படி அவர் வந்து சொல்லுவார்? எங்க கூட்டணி சரியா தான் இருக்கு. செல்வ பெருந்தகை வந்து தகுந்த காரணங்களை, சில விளக்கங்களை அன்றைக்கு அந்த நடைப்பயணத்துக்காக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். எனவே எங்க கூட்டணியிலே தலைவர் எங்களுடைய தளபதி, அவரோடு அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் நல்ல நட்பில் இருக்கிறார்கள். எனவே இது உடைக்க முடியாத, அசைக்க முடியாத கூட்டணி.
சார், நேத்து நேத்தே ஜோதிமணி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு அமித்ஷாவை ஜோதிமணி
இன்னைக்கு மாணிக்கம் தாகூர் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
சார், அவங்க கருத்து சார், ஒவ்வொரு கட்சியில ஆயிரம் பேர் கருத்து சொல்லுவாங்க. தலைமை என்ன கருத்து, தலைவருடைய கருத்து என்ன, அதைத்தான் பார்க்கணும். தலைமை என்ன சொல்லுது? தலைமை வந்து எங்கள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்க. தலைமையினுடைய கருத்து தான் கருத்து. ஜோதிமணியுடைய கருத்தோ மாணிக் தாகூருடைய கருத்தோ கருத்தல்ல. அதெல்லாம் நாங்கள் ஊர்ல போறவங்க பேசுறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டு போகணுங்கிறது தேவையா இருக்கு. ஜோதிமணியை தூக்கி சுமந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தான்.
ஊழல் செய்வதில் சிறந்த ஆட்சி திமுக சொல்லி எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்காரு. ஊழல் செய்வதில் சிறந்த ஆட்சி திமுக சொல்லி எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்காரு.
அதை வந்து எடை சொல்றதுக்கான தகு ஒரு பர்சன்ட் தகுதி கூட எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. அவர்தான் ஒன்னா நம்பர் ஊழல் மன்னன்.